தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நாக்கை அடக்கி பேச வேண்டும் என முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் எச்சரித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami குறித்து அவதூறாக பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக மருத்துவ அணியின் மாநில இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சரவணன் மதுரை மாநகர காவல் ஆணையரை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் சரவணன் தமிழக மக்களிடையே அண்ணாமலை வெறுப்பை விதைத்து வருகிறார் என கூறினார்.
எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணாமலைன்றவர் பச்சை பச்சையாக வீடியோ எடுப்பாருன்னு மட்டும் தெரியும். அதுதான். ஆனால் அதைத்தான் அவர் தெரியாமல் அவர் சொல்லிட்டார் நினைக்கிறேன். பச்சை மயில கையெழுத்து போட்டேன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது ஒரு வீடியோ கட்சி அது. அதனால் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் வியாபாரி.
எம்பிபிஎஸ் பிடிஎஸ் சேர்க்கைக்கான முதல்கட்ட கலந்தாய்வில் பங்கேற்றுள்ள மாணவர்கள் கல்லூரிகளை ஆன்லைனில் பதிவு செய்ய இன்று கடைசி நாளாகும். தமிழக அரசு இடஒதுக்கீட்டின் கீழ் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இடங்களில் சேர்வதற்கான ஆன்லைன் கலந்தாய்வு கடந்த இருபத்தோராம் தேதி துவங்கியது. பொதுப்பிரிவில் இடம்பெற்றுள்ள இருபத்தெட்டாயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது மாணவர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் கலந்தாய்வில் பங்கேற்றுள்ள மாணவர்கள் கல்லூரிகளை ஆன்லைனில் பதிவு செய்ய இன்று ஐந்து மணி வரை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தெட்டாம் தேதி மாணவர்களுக்கு சீட் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்காலிக முடிவுகளும் முப்பதாம் தேதி இறுதியான முடிவுகளும் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக ஒதுக்கீடு ஆணை பெற்ற மாணவர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் சம்பந்தப்பட்ட கல்லூரிகளில் சேர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள செவ்வந்தி இல்லத்தில் மகளிருக்கான சிறப்பு தொழிற்பயிற்சி வகுப்புகளில் பயன்பெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami சான்றிதழ்கள் வழங்கினார். பெண்களின் முன்னேற்றத்திற்காக சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன் ஏற்பாட்டில் இலவச சிறப்பு தொழிற்பயிற்சி வகுப்பை கழக பொதுச் செயலாளர் அண்மையில் தொடங்கி வைத்தார். இதில் beautician course, aari and fabric paints course, spoken Hindi course, yoga course போன்ற பயிற்சி வகுப்புகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் கழக பொதுச் செயலாளர் சான்றிதழ் மற்றும் கௌரவ பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன், மாவட்ட அவைத் தலைவர் எம் காமராஜ், குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பி ஏசுபாதம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.